ஏய் ஏங்க ஏங்க
நான் வந்துட்டு என்னடி என்ன பாம்பு இது வடிச்சிருச்சா? எத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க.
என்னங்க அப்படி நடு வீட்டுல ஹால்ல உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க இது குடும்பஸ்தானாங்க நீங்களா?
ஏண்டி நடு வீட்டுல தூங்காம போய் நின்னு ஓரமா வாடி போய் தூங்குவாங்க?
அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கிறீங்களா நீங்க?
என்ன நடந்துச்சு? பாம்பும் போட்டாங்களா யாரும்?
பாம்பு போட்டா கூட நீங்க படுக்கை விட்டு எந்திரிக்க மாட்டியோ போலாங்க. ஏங்க இங்க இரு, மலர் வீட்டை விற்க போறாளாம்ல, இது கேட்டதுல இருந்து எனக்கு கையை ஓடல காலு ஓடலைங்க.
உனக்கு எதுக்கிட்டி கையும் ஓடல காலும் ஓடல? எனக்கு கூட தான் மலர் வீட்டுக்காரர் சொன்னாரு விற்க போறேன். எனக்கு கையும் ஓடிச்சு காலும் ஓடிச்சே.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
அவங்க சொல்லிட்டு நீங்க தெரியாம என்கிட்ட என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருந்திருக்கீங்க.
ஏண்டி அவங்க கட்டுன விட்டு அவங்க விற்கிறாங்க வாங்குறாங்க என்னமா பண்றாங்க, உனக்கு என்ன வந்துச்சு?
இனி அவங்க வர பொசுக்குன்னு வித்துட்டு போயிட்டாங்கன்னா இனி புதுசா வர்றவங்கள்ட்ட நம்ம எப்படியா பழகுறது? இவளுக்கிட்ட நான் பழகி பழக்கம் முடிக்கவே 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவ என்னை வீட்டுக்குள்ளேயே விட்டா. இனி புதுசா வர்றவளுக்கிட்ட நான் பழகி பழக்கம் முடிச்சு அவ வீட்டுக்குள்ள போறதுக்கு இன்னும் 10 வருஷம் ஆயிருமே.
அவங்க வீட்டுக்குள்ள நீ போய் என்ன சமைக்க போறியா?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
சமைக்கிறதெல்லாம் விஷயம் இல்லையா? அதெல்லாம் விஷயம். இந்த மழை பெஞ்சா துணி காய போடணும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் அந்நுண்ணியமா இருக்கணும். இதுக்கெல்லாம் புதுசா வர்றவங்க இருப்பாங்களா? நீனு சீட்டு போட்டிருக்க பாரு, ஓட்ட உடசலாம். இது
அடுத்து நீ அதைத்தான் சொல்ல வருவன்னு தான் பார்த்தேன்.
இது கோழி வளர்க்குறமே, பக்கத்து வீட்டுக்காரி நல்லவளா இருந்தா தானே திட்டமாட்டா. இப்ப வீட்டுக்கு போனா திட்டமாட்டா. புதுசா வர்றவையோ கோழியை கட்டுங்க கோழியை கட்டுங்கன்னு அடிச்சு அடிச்சு தின்னே விடுவோம் நம்ம.
உனக்கு ஓம் பிரச்சனை.
இங்க பா.
அவ வித்துட்டு போறேன்னு சொல்லி என்கிட்ட காலையிலே சொன்னான் புருஷன், வித்துட்டு போகணும் பேங்க்ல ஏதோ பணம் அடைக்கணும் போல இருக்கு, இப்ப அர்ஜென்ட்டா விற்கணுமா என்கிட்ட காலையில சொன்னா.
எவ்வளவு உங்க சொன்னாங்க?
எவ்வளவு சொன்னா நீ என்ன கையில காசு வச்சிருக்கியா வாங்க போறியா?
ஐயோ நான் வாங்குறே வாங்கல, அது உங்களுக்கு தேவையில்லை. எவ்வளவு சொன்னாங்கன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு பேங்க்ல கடன் 25 லட்ச ரூபா அடைக்கணுமா, எக்ஸ்ட்ரா 5 லட்ச ரூபா சேர்த்து 30 லட்ச ரூபாய் கேட்கறாங்க.
ஆத்தே 30 லட்சம் கேக்குறாங்களா? எங்க மலர் வீடு 30 லட்சத்துக்கெல்லாம் போகுமா?
30 லட்சத்துக்கு போகாது, ஒரு 20 லட்சத்து ரூபாய்க்கு போகும்.
20 லட்சத்துக்கு தான் போகுமா?
ஆமா ஆமா.
20னா அங்கே இங்கே அப்படியே கணக்கு பண்ணா இதை எடுத்து அதில் போட்டுடலாம்.
ஏய் என்னடி கணக்கு மேல பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கிற? எனக்கு தெரியாம எங்கேயும் பேங்க்ல எங்கேயும் காசு போட்டு வச்சிருக்கியா?
ஏன் என்னைய மாதிரி குடியார பையில கட்டினா நல்லா 20 லட்சம் போயிட்டு 20 ஓவா கூட வீட்டுல இருந்து எடுக்க முடியாது.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன்.
20 லட்சத்துக்கு போயிட்டாரு.
நீ மல்லாக்க பார்த்து கணக்கு போடுறத பார்த்தா நான் அங்கங்கேயும் ஒளிச்சு வச்சிருக்கியான்னு பார்த்தேன்.
ஒளிச்சிட கழிச்சிட போறேன். ஒளிச்சிருந்தாச்சும் இந்த ஓட்டையை வச்சு அடைச்சிருக்க மாட்டேன். ஒளிச்சிருக்க இரு, ஏய் படுத்து தூங்கு, நான் தப்ப வர்றேன்.
எங்க போற? ஒரு டீ வச்சு கொடுப்பேன்னு பார்த்தேன்.
படியே போகும்போது கூப்பிட்டுக்கிட்டே இருக்காதேன்னு பல தவணை சொல்லியிருக்கேன். கேட்காம கேட்காம கூப்பிடுறதே ஒரு வேலையா வச்சிருக்கீங்க. படுங்க, படுத்துங்க.
மட்டையெல்லாம் நினைஞ்சு போச்சே. கெட்டப்ப மாத்தி செட்டப்ப மாத்தி அப்பே ஆத்தா வச்ச பேரை மாத்தி. ஐயோப்பா, மண்டையில ரெண்டுல விழுந்துச்சா என்ன பண்றது? தேவையில்லாத வேலையெல்லாம் எதுக்குடா பாத்துக்கிட்டு இருக்க?
மாமா.
யாருமா? வாமா.
என்ன மாமா, மலர வீட்டுல போய் கூப்பிட்டேன் ஆளே காணா.
ஆள் இருப்பாளே, அவ மதினி வீட்டுக்கு போறோம்னு சொல்லியிருந்தா அங்க போயிருப்பாமா.
ஓ அப்படி அதே பூட்டின வீட்டுல போய் கூப்பிட்டா அப்புறம் யாரு வருவான்னு.
ஆமா ஆமா. என்னம்மா என்ன விஷயம்?
இல்ல மாமா, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு வந்தேன்.
ஐயோ, காசு ஒண்ணுமே எடுத்துட்டு வரலையேம்மா, சில்லறையும் இல்லையே.
என்ன கலாச்சிட்டாராமா.
மாமா, காசெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்.
ம்
நான் வேற விஷயமா வந்தேன். அரசல புரசல அக்கம் பக்கத்துல பேசிக்கிட்டாங்க.
ஏம்மா, அரச புரசல அக்கம் பக்கத்துல 1000 பேசுவாங்கம்மா. இது முன்னாடி எனக்கு ராதாக்கும் தொடர்பு இருந்துச்சுட்டேன், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப அந்த இடபாடு இல்லம்மா, நீ அதெல்லாம் நம்பாத.
ஆத்தாடி, மலர் சொன்னது உண்மையாத்தான் போச்சு. நான் உங்களை நல்லவர் நல்லவர்னு அவருக்கு சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அம்பிட்டையும் மண்ணள்ளி போட்டுட்டீங்க. போங்க மாமா, நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இது கேட்க வரல, நான் வேற விஷயமா வந்தேன்.
அது என்னம்மா?
ஏன் மாமா, இங்கிட்ட யார் இருக்காங்க? இல்ல, இந்த பக்கமும் யாரும் இல்ல. இப்படி வாங்க.
இங்க வருமா மலர் உன் ஃப்ரெண்டு சிநேகிதியா இருக்கலாம், ஆனா என்ன அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது.
மாமா, ஏன் மாமா உங்க புத்தி இப்படி தப்பாவே தெரியுது? நான் தப்பாலாம் பேச வரல மாமா. என்னைய பார்த்தா ஒரு அப்படியே தெரியுது உங்களுக்கு. வாங்க இங்க.
சொல்லுமா.
என்ன மாமா, நீங்க வீடு விற்க போறதாக அரசல புரசல பேசிக்கிட்டாங்களே, உண்மையா?
யாருமா அதெல்லாம் சொன்னது? இது ஒன்னே வெட்டுறதுக்கு இல்லம்மா, அது மரத்தை வெட்டுறதுக்கு. நீ வேற பயப்படாத.
தெரியுமா அந்த அருவா வெட்டாதுன்னு?
இதையும் சொல்லிட்டாலோ மலரு.
ஆமா, ஒரு நாள் கேட்டேன், அது மக்க அருவா சாந்தான்னு சொன்னா.
சரி சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லுமா?
என்ன மாமா விற்க போறீங்களா?
ம் ஆமாம்மா, பேங்க்ல கடை வாங்கியிருந்தோம், 15 லட்ச ரூபா வாங்கினோம். அது 25 லட்ச ரூபா வட்டி போட்டு குட்டி போட்டு எல்லாத்தையும் போட்டு கையில கொடுத்துட்டாங்க. வீட்டை எடுத்துக்கிறவா இல்ல வித்து காசு தரீங்களான்னு கேட்டாங்க. சரி, அவங்க எல்லாம் இருக்கிறத விட நம்ம வித்து காசு கொடுப்போமேன்னு மலருதான் தும்பியா துடிக்கிறா.
ஆமா மாமா, பேங்கு கடன்னாலே இப்படித்தேன். வாங்கினா லோனு அதிகமா வாயிரும், வட்டி குட்டியுமா.
ம்
அதனால வாங்காம இருக்கணும். ஆனா கஷ்ட காலத்துக்கு நம்ம வாங்கி போடுறோம்.
ஏன் சொல்ற?
சரி விடுங்க. இந்த பாருங்க, வந்தவங்களா விலை என்ன சொன்னாங்க?
ம் ம் அவங்க ரொம்ப கம்மியா கேக்குறாங்கம்மா. அப்படி இருந்தும் நான் வேண்டாண்டி இருக்கட்டும்ங்கிற அவ குடுக்கறதுக்கு ரெடியா நிக்கிறா. எவ்வளவு சொன்னாலும் கொடுத்து காசாக்கணும் காசாக்கணும் மலர் பாடா படுத்துறாமா.
தலையில ரெண்டு தட்டு தட்டி கொடுக்க வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
எங்க சொன்னா கேக்குறா. ஐயோ, உனக்கு தான் தெரியுமே மலரை பத்தி நல்லா தெரியும்ல. அவ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட மாட்டான். அவ வச்சதுதான் சட்டம்னு தெரியுறா. நான் என்ன பண்றது?
ஐயோ,
சரி, இந்த வயசான காலத்துல நம்ம ஏதோ அவ சொல்றதை கேட்டுக்கிட்டு அவ பின்னாடி போவோம்ட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
இப்படி இருந்தா ஏன் பொழப்பு எப்படி போகும்? மாமா, நீங்க என்ன விலைக்கு லாஸ்டா கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
என்னம்மா என்ன விலைன்னா ஒரு 30 லட்சம் கிடைச்சா கொடுக்கலான்னு இருக்கேம்மா.
ஏ மீசக்கார மாமா, மீசை மட்டும் பெருசா வச்சுக்கிட்டு இருந்தா போதுமா? அறிவு வேணாமா கொஞ்சமாவது? இப்படி டவுனுக்கு பக்கத்துல 30 லட்சத்துக்கு கொடுக்கலான்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏம்மா என்னம்மா மரியாதை குறையுது?
பின்ன வகுத்த மனசு நெறியும்ல. இப்படி விலையை குறைச்சு கொடுத்தா பொசுக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானே, ஏன் நிலைமை என்ன ஆகுறது?
ஏம்மா விலை ரொம்ப கம்மியா சொல்லிட்டோமோ?
பின்ன இல்லையா மாமா, இங்க இருங்க, கீழே சந்துக்குள்ள இருக்கு ரெண்டே ரெண்டு கல்லுக்காலு, சுத்தி தகரம் சீட்டை வச்சு மறைச்சிருக்காங்க. அதுவே 1 கோடிக்கு போச்சு போய்.
1 கோடியா?
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, 1 கோடி.
ஆமா.
ஆத்தி, ஆத்தாடி ஆத்தா.
உங்கோட்டு இந்த 15 சென்ட் இடமும் எத்தனை கோடிக்கு போகும் பாத்தீங்களா? 10 கோடி 15 கோடிக்கு மேலெல்லாம் போகுமாம்மா. பொசுக்குன்னு போய் 30 லட்சம் சொன்னீங்களே, வெக்கம் இல்லாம பொசுக்குன்னு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க இல்ல ரோட்ல நிப்பீங்க. இப்போ ஒரு 5 கோடி ரூபாய்க்கு போச்சுன்னா 25 லட்சத்தை கடனை கட்டிப்புட்டு பாக்கி எல்லாம் செட்டா பேங்க்ல போட்டுக்கிட்டு ஆயுசுக்கு இருந்து திம்பிங்களே.
பாக்கி 4 கோடி 75 லட்சம்.
பரம்பரை பரம்பரையா இருந்து திங்கலாம்.
ஏம்மா, கேக்குறதுக்கு நல்லா இருக்குதுல, நடக்குமா?
என் தலைமுறை வரை நடக்கும் மாமா. என்ன மாமா அப்படி சொல்லிட்டீங்க? என் கையில ஆள் இருக்கு மாமா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இந்த 10 கோடி 15 கோடிக்கெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு. நீங்க உம்முன்னு மட்டும் இருங்க, 2 மாசத்துல அவங்க வந்து பிளேன்ல இறங்குறாங்க.
2 மாசத்துலயா?
ஆமா, அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. வரையில 2 மாசம் கழிச்சுதே வருவாங்க. அவங்க 10 கோடி 15 கோடி ரிசோர்ட் எல்லாம் வாங்கி வாங்கி போட்டிருக்காங்க.
அப்ப நான் கோடீஸ்வரன்.
ஆமா,
அப்ப நான் இன்னையில இருந்து கோடீஸ்வரன் சொல்லுமா?
நீ கோடீஸ்வரிக்கு போகாம இருந்தா நான் தெருக்கோடிக்கு போகாம இருக்கலாம்.
எப்ப மாறுவாங்க?
ஒரு 2 மாசம் 3 மாசம் இல்லைன்னா 4 வருஷம் 5 வருஷத்துல வந்துருவாங்க மாமா.
என்னம்மா ஏதோ இடையில 5 வருஷம்லாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்ல மாமா, உங்களுக்கு அவங்க எங்க இருந்தா என்ன, உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆனா பத்தாதா? நீங்க பொறுமையா மட்டும் இருங்க. கண்டிப்பா குறைஞ்சது ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நான் வித்து தந்துடுறேன்.
என்னம்மா 5 கோடி 6 கோடின்னுட்டு இப்ப திடீர்னு 1 கோடிக்கு இறங்கிட்ட.
இல்ல மாமா, நீங்க 30 லட்சத்துக்கு விற்க வேண்டிய இடத்துல 1 கோடி கிடைச்சாலும் உங்களுக்கு லாபம் தானே.
ஆமாமா ஆமாமா ஆமாமா. 1 கோடினா கூட 25 லட்சம் போச்சுன்னா
75 லட்சம் பேங்க்ல போட்டுக்குவீங்க.
75 லட்சம். Right right. சரிம்மா, எப்படியும் 1 கோடி ரூபாய் கையில கிடைச்சிரும்ல.
1 கோடி கிடைக்கலன்னாலும் ஃபைனலா ஒரு 60 லட்சம் கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா பழக்குன்னு 60 லட்சத்துக்கு இறங்கிட்ட?
ஏங்க நீங்க 30க்கு தானே விற்க பாத்தீங்க, இப்ப 60 கிடைச்சா லாபம் தானே மாமா. என்ன மாமா நீங்க?
டபுளுக்கு டபுள். ஆமா,
லாஸ்டா 60 லட்சம் அங்கிட்டும் இங்கிட்டும் வேண்டாம் மாமா.
ம் ம்
நான் 2 மாசம் இல்லைன்னா 4 மாசம், அங்கிட்டு இங்கிட்டு வேண்டாம் 5 வருஷம் இல்லைன்னா 6 வருஷத்துக்குள்ள ஆளை கண்டிப்பா கொண்டு வந்துடுறேன். 6 வருஷம் கரெக்டா முடிவு பண்ணிக்கங்க மாமா.
6 வருஷமா
பேச்ச மாத்திரக்கூடாது. 60 லட்சம் தான் லாஸ்ட். நான் ஆளை கொண்டுகிட்டு வரேன்.
ஐயோ, நீ இடத்த காலி பண்ண, நீ நிக்க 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 குறைச்சுக்கிட்டே இருக்க. 6 கோடியில இருந்து 60 லட்சத்துக்கு வந்துட்ட. நீ போறதுக்குள்ள 60,000 ஆக்கிட்டு போயிடாத. நீ போ, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், போமா.
உறுதி சொல்லிக்கோங்க, யாருக்கு வித்துறாதீங்க.
யாருக்கு விக்கலமா? விக்கலமா?
6 வருஷத்துக்குள்ள ஆளை கொண்டு வர்றேன்
6 வருஷத்துக்குள்ளயா? என்ன போற போக்குல 6 வருஷம்ட்டு போயிருச்சு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
6 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா வட்டி போட்டா கூட 6 வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா தானே வட்டி போகும். பாக்கி 54 லட்சம் உள்ள கையில கிடைக்கும். ஒருவேளை 6 கோடிக்கு இவ வித்துப்புட்டு 60 லட்சத்தை நம்ம கையில கொடுத்துருவாளோ? அவ்வளவு பெரிய அதெல்லாம் கிடையாது. அவ சுச்சுப்பி 60 லட்சத்துக்கு விற்கணுமா?
மாமா. என்னை கேட்காம வித்துறக்கூடாது.
ஐயோ, விற்க மாட்டேமா. ஆறே வீட்டு பக்கம் கூட விட மாட்டேன். நீ தைரியமா போ, மழை வர்ற மாதிரி இருக்கு.
எப்பப்பா இந்த மீசக்கார சமாளிக்கிறவங்களுக்கு பெரும்பாடா போச்சு. வர்றவங்க 60 லட்சத்துக்கு எடுத்துக்கிடவும் மாட்டாங்க, இந்த ஆள் 60 லட்சத்துக்கு குறைஞ்சு கொடுத்துக்கிடவும் மாட்டார். எது எப்படியோ நம்ம ரூட்டு நல்லா சரியாகி போச்சு. இந்த ஆள் வாரி இடத்த விட்டுட்டு பேங்கில் போட்டு வாங்கி திங்க, நம்ம புழங்க இடம் இல்லாமல் முழிச்சுக்கிட்டு கிடக்க. இனி வர்றவ எப்படிப்பட்டவளா இருக்கும்? எப்பா தப்பிச்சுட்டு 6 வருஷத்துக்கு நீ நம்ம நிம்மதியா இருக்கலாம். அத்தி, நம்ம வீட்டுக்காரர் வேற என்கிட்ட சொன்னார் என்கிட்ட சொன்னாருன்னு சொன்னாரே, கமிஷனுக்கு ஆசைப்பட்டு ஆளை கூட்டிட்டு வந்துருவாரா? இவரை முதல்ல போய் அடக்கி வைக்கணும், இல்லை 4 தூக்க மாத்திரையை போட்டு தூங்கிக்கிட்டே இருன்னு வைக்கணும்.